அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நடுவர்கள் நியமனம் பற்றிய செய்திகளையும் கார்ஜியாக்கள் எழுப்பிய விசித்திரமான பிரச்சனையை பற்றிய தகவல்களையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நடுவர்களின் விசாரணை பற்றிய தகவல்களையும் அவர்களுடைய இறுதி தீர்ப்பின் அறிவிப்புகளையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே நடைபெற்று கொண்டிருந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நடுவர்களான அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தௌமத்துல் ஜந்தல் என்ற இடத்துல கிபி 658ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்று கூடுறாங்க. இந்த நடுவர்களின் கலந்தாலோசனைக்கு சாட்சியாக இரு தரப்பிலிருந்தும் 400 பேர் கொண்ட ஒரு பாதுகாப்பு படை அனுப்பி வைக்கப்படுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தரப்பு பாதுகாப்பு படைக்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், அதாவது இப்னு அப்பாஸ் அவர்களும், ஷுரைஹ் இப்னு முஆனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தலைமை தாங்குறாங்க. இந்த பிரச்சனையில் நடுநிலை போக்கை கடைபிடிக்கும் மக்கா மதீனாவைச் சேர்ந்த மூத்த தோழர்களை தௌமத்துல் ஜந்தலுக்கு வந்து இந்த கலந்த ஆலோசனையில் கலந்து கொள்ளுமாறு நடுவர்கள் இருவரும் அழைப்பு கொடுக்கிறாங்க. இந்த அழைப்பை ஏற்று வந்தவர்களில் முக்கியமானவர்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, முகீரா இப்னு சுஹபா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல் ரஹ்மான் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்கள் ஆவார்கள். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் இந்த விவகாரத்தில் தலையிடுவதற்கு தனக்கு ஆர்வம் இல்லை என்று கூறி மறுத்துவிட்டாலும் பிறகு அவர்கள் தௌமத்துல் ஜந்தலுக்கு வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டதாக தெரிகிறது. இப்போ முடிவு செய்யப்பட்ட ஒரு நாள் இரு தரப்பினரின் சாட்சிக்காக வந்திருக்கும் பாதுகாப்பு படை முன்பாகவும் மக்கா மதினாவிலிருந்து சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் அந்த மூத்த தோழர்கள் முன்பாகவும் நடுவர்கள் அமர்ந்து தங்களது விசாரணையை தொடங்குறாங்க.
அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தரப்பு வாதத்தோடு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குற்றமற்றவர், அவரை படுகொலை செய்தது கொடுமையான குற்றம் அல்லவா என்ற கேள்வியை கேட்கிறாங்க. அதனை ஆமோதிக்கும் விதமாக அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆம் அப்படின்னு பதிலளிக்கிறாங்க. இப்போ அமர் இப்னு ஆஸ் அவர்கள், அப்படி என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது படுகொலைக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிசாஸ், அதாவது இரத்த இழப்பீடு கோருவது என்பது நியாயம்தானே? இதற்கு பதிலாக அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமலை குர்ஆனின் அடிப்படையில் அதற்கு தீர்வு காணப்படும். இப்போ மீண்டும் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள், அலி அவர்கள் கலீஃபாவாக நீடிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், ஏனென்றால் அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இதற்கு அபு மூசா சொல்றாங்க, நீங்கள் கூறும் இந்த குற்றச்சாட்டு தவறானது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையில் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதற்கான எந்த ஆதாரமும் நிரூபிக்கப்படவில்லை. இப்போ அமர் இப்னு ஆஸ், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் படுகொலையின் இரத்த இழப்பீட்டிற்காக அவரது உறவினர்கள், அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் உறவினர்கள் அதில் சம்பந்தப்பட்டவர்களை ஒப்படைக்க கோரிய போது அதனை அலி அவர்கள் நிறைவேற்றவில்லை. இதனால் அவர் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று ஏன் கருதக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். இதற்கு பதிலாக அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள், முதலில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு வாக்கு பிரமாணம் செய்யட்டும், அதன் பின் அவரிடம் இதற்கான கோரிக்கையை வைக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அமர் இப்னு ஆஸ், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களது படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களோடு கூட்டு வைத்திருக்கிறார்கள், அதனால் அவரிடமிருந்து சரியான நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் உறவினர்களுக்கு ஏற்படவில்லை. இந்த அடிப்படையில் முஆவியா ரலியல்லாஹு அவர்களைத்தான் கலீஃபாவாக ஆக்க வேண்டும் என்று நான் சிபாரிசு செய்கிறேன் அப்படின்னு அமர் இப்னு ஆஸ் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. இதற்கு பதிலாக அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள், கலீஃபா அதாவது ஆட்சியாளர் என்ற அடிப்படையில் அலி ரலியல்லாஹு அவர்களை விட முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் முன்னுரிமை கோர முடியாது. காரணம், ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுள் ஒருவராக அலி அவர்கள் இருக்கிறார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். அவரது வயதினரோடு அவரை ஒப்பிடும் பொழுது அவர் நன்கு கற்று அறிந்தவர். இஸ்லாத்திற்காக அவர் செய்த சேவைகளை நாம் எல்லோரும் அறிவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பதிலாக அமர் இப்னு ஆஸ் அவர்கள், கல்வி அறிவிலும் இறையச்சத்திலும் மற்றவர்களை காட்டிலும் அலி அவர்கள் சிறந்தவர் என்றால் அரசியல் மற்றும் நிர்வாகத்தில் அலி அவர்களை விட முஆவியா அவர்கள் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கின்றாரே என்று கூறிவிட்டு மேலும் சொல்கிறார், கலீஃபா என்பவர் நாட்டின் நிர்வாக தலைவர்.
நிர்வாகமானது உலக வாழ்வோடு தொடர்புடையது. இந்த வகையில் முஆவியா அவர்களே சிறந்த நிர்வாகியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதற்கு பதிலாக அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள், இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் மறுமை வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய முன்னுரிமையை காட்டிலும் உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. இந்த வகையில் முஆவியா அவர்களை காட்டிலும் ஆட்சித் தலைவர் பதவிக்கு அலி அவர்களே சிறந்தவராக இருக்கிறார். இப்போ அமர் பின் ஆஷ், இப்பொழுது அடிப்படையான பிரச்சனையே இரத்த இழப்பீட்டுக்கானதுதான். அலி அவர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உஸ்மான் அலின் அவர்களின் பிரச்சனையில் தலையிட்டிருப்பதன் காரணமாக எங்களுக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் மீது நம்பிக்கை கிடையாது. இந்த நிலையில் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை கலீஃபா பதவிக்கு தேர்வு செய்ய இயலாது என்ற நிலை இப்பொழுது வந்துவிட்ட பிறகு இனி இந்த இருவரும் அல்லாத நடுநிலையோடு செயல்படும் போக்கு கொண்ட ஒருவரை கலீஃபாவாக தேர்வு செய்வதுதான் நம் முன் இருக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாகும் அப்படின்னு அமர் இப்னு ஆஷ் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த கூற்றை அபு மூசா ரலியல்லாஹு அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் பிறகு அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பெயருடன் புகழுடன் இருந்தார்கள் என்பதை நினைவுக்கு கொண்டு வந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை போன்ற ஒரு கலிஃபா வர வேண்டும் என்ற தன் விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த கருத்தை அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்களும் ஏற்றுக்கொண்டு நடுவர்கள் இருவரும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களை கலிஃபாவாக நியமிக்க விருப்பம் தெரிவிக்கிறாங்க. இப்பொழுது இந்த ஆலோசனை சபையில் இருந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் சம்மதத்தை கேட்கிறாங்க. அதற்கு அவர்கள் தம்மால் இயலாது என்று கூறி மறுத்துறாங்க. அதன் பிறகு நடுவர்கள் ஷாத் இப்னு அபி வக்காஸ் அவர்களை அதற்கு அடுத்த தேர்வாக முடிவு செய்து அவர்களை கேட்கிறாங்க. ஆனால் அவர்களும் தம்மை தேர்வு செய்ய வேண்டாம் என்று கூறி மறுத்து விடுகிறார்கள். அதன் பிறகு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் பெயர் அடிபடுது. ஆனால் அவர்கள் ஒட்டக போரில் ஒரு அணியின் சார்பாக கலந்து கொண்ட காரணத்தினால அவரது ஆட்சி நடுநிலையாக இருக்காது என்ற காரணத்தை கூறி அவர்களது பெயரை தள்ளுபடி செய்து விடுகிறார்கள். இப்ப இந்த பிரச்சனைக்கு முட்டுக்கட்டை போட்டது போல் இரு நடுவர்களும் ஒரு தீர்வுக்கு வர முடியாத நிலையில இருக்கிறாங்க. ஆனாலும் சில முடிவுகள் எடுத்தாக வேண்டும் என்ற உறுதியோடு இருக்கிறாங்க. இப்போ அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு மூசா அவர்களிடம் கேட்கிறாங்க, அலி அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, உங்களால் முஆவியா அவர்களை ஏற்றுக்கொள்ள இயலாது.
நடுநிலையான ஒரு தீர்ப்புக்கும் இப்பொழுது நாம் வர முடியாத நிலையில் இருக்கிறோம். இந்த நிலையில அடுத்து உங்களது கருத்து என்னவாக இருக்கிறது என்பதை நான் அறிய விரும்புகிறேன் அப்படின்னு அமர் இப்னு ஆஷ் அவங்க சொன்ன உடனே அபு மூசா அவர்கள் சொல்றாங்க, என்னை பொறுத்தவரை இந்த இருவரையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பொதுமக்களே இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளட்டும் என்பதே என்னுடைய மிகச்சிறந்த முடிவாக இருக்கிறது அப்படின்னு அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் கூறி முடிக்கிறார்கள். இப்போ அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்கள், அப்படி என்றால் அந்த அறிவிப்பை நீங்களே செய்து விடுங்கள் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகு அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் தீர்ப்பின் அறிவிப்பை மக்களிடம் வெளியிடுவதற்காக தன் இருக்கையிலிருந்து எழுந்து மேடையை நோக்கி வருகிறார்கள். இப்போ அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அறிவிப்பை வெளியிடுவதில் முதல் நபராக நீங்கள் இருக்க வேண்டாமே என்று அபு மூசா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்றாங்க. ஆனால் அபு மூசா அவர்கள் அதனை காதில் போட்டுக்கொள்ளாத நிலையில் மேடைக்கு வந்து அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். நானும் அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்களும் இணைந்து எடுத்திருக்கும் முடிவின்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் கலீஃபா பொறுப்புக்கான தேர்விலிருந்து நீக்கப்படுகின்றார்கள். அதனால் பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்தமான ஒருவரை கலீஃபாவாக தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அமர்ந்து விடுகிறார்கள். இப்பொழுது அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்கள் மேடைக்கு வந்து அவர்களும் ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். ஆனால் முதல் அறிவிப்பிற்கு முற்றிலும் மாற்றமாக சொல்றாங்க. நடுவர் தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டதன் அடிப்படையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரில் யாரை ஆட்சியாளராக நியமிக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இலக்கு. ஆனால் சற்று முன் உங்களிடம் அறிவிப்பு செய்திருக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களின் சார்பாக தீர்ப்பு வழங்கிய நடுவர் தனது வாதியான அலி ரலியல்லாஹு அவர்களையே பதவியிலிருந்து நீக்கிவிட்டதாக அறிவிப்பு செய்திருக்கிறார். இவ்வாறாக அவர் அலி ரலியல்லாஹு அவர்களை நீக்கம் செய்துவிட்ட பின் இப்பொழுது எஞ்சி இருப்பவர் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மட்டுமே. நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவின்படி, அதாவது இருவரில் யாரை நாங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இலக்கின்படி அலி அவர்கள் நீக்கம் செய்யப்பட்டு விட்டதினால் ஆட்சி பொறுப்பு என்பது எஞ்சி இருக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே என்று முடிவாகிவிட்டது அப்படின்னு அறிவிப்பு செய்கிறார்.
இரண்டு நடுவர்கள் சேர்ந்து என்ன முடிவு எடுத்தார்கள் என்பதை பற்றி வரலாற்று ஆசிரியர்களுக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இருந்தாலும் ஆதாரப்பூர்வமான வரலாற்று நூல்களின் ஆதாரத்தின்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரையும் பதவியிலிருந்து நீக்கிவிட நடுவர்கள் இருவரும் தங்களுக்குள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு ஒப்புக்கொள்ளப்பட்ட தீர்ப்பை வெளியிடாமல் அமர் இப்னு ஆஷ் அவர்கள் தன்னிச்சையாக ஒரு மாற்றமான தீர்ப்பை வெளியிட்டு அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சில வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி ஏமாற்றிவிட்டார் என்று பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பில் நமக்கு வேறு ஒரு சந்தேகமும் தோன்றுகிறது. அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்யப்பட்ட தீர்ப்பை மாற்றி அறிவிப்பை வெளியிட்ட போது அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே மேடைக்கு சென்று அமர் இப்னு ஆஷ் அவர்கள் அறிவித்தது தவறு, அவர் தன்னிச்சையான கருத்தை வெளியிட்டிருக்கிறார், அதனால் அவரது அறிவிப்பு செல்லுபடியாகாது என்று அமர் இப்னு ஆஷ் அவர்களின் அறிவிப்புக்கு விளக்கம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அவ்வாறாக எந்தவித மறுப்பும் சொன்னதாக ஆதாரபூர்வமான வரலாற்று நூல்கள் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கூபாவின் ஆளுநராக அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கும் பொழுது அவர் தன் மக்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் பக்கமோ அல்லது முஆவியா அவர்கள் பக்கமோ சாயாமல் நடுநிலையோடு நடந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில்தான் இவர்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் ஆளுநர் பதவியிலிருந்து நீக்கம் செய்தார்கள். வற்புறுத்தலின் பேரில்தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் அபு மூசா அவர்களை தன் சார்பாக நடுவராக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டாலும் அவர் இரையச்சமிக்க நபித்தோழர் என்ற அடிப்படையில் குரானின் வழிகாட்டுதல் படி நடுநிலையோடு தீர்ப்பு வழங்குவார் என்ற எதிர்பார்ப்பு அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பும் அவர்களுக்கு இப்பொழுது ஏமாற்றத்தை கொடுத்தது. நடுவர்களின் தீர்ப்பின் விவரம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுக்குது. அவர்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது என்றால், இந்த தீர்ப்பானது குரான் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் இருக்கும் என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக நீதிக்கும் நியாயத்திற்கும் அப்பாற்பட்டதாக அவர்கள் வழங்கிய தீர்ப்பு இருக்கிறது. அதுவும் அன்றைய அறியாமை கால தீர்ப்பை போன்றதாகவே அது இருக்கிறது. எங்கள் இருவருடைய தகுதியின் அடிப்படையிலாவது தீர்ப்பு வழங்கியிருக்க வேண்டும். நபித்தோழர்கள் பலரின் முன்னிலையில் நான் ஆட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் பொழுது என்னை பதவி நீக்கம் செய்யும் தகுதி அபு மூசா ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடையாது. இதில் அமர் இப்னு ஆஷ் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் புத்திசாலித்தனமான முறையில் செயல்பட்டு அபு மூசா ரலியல்லாஹு அவர்களின் பலவீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு முஆவியா அவர்களுக்கு வெற்றி கொடுத்து விட்டார். இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அவர்களுடைய எண்ணம் ஓட்டம் இருக்கு.
இப்பொழுது நடுவர்கள் தீர்ப்பின் அடிப்படையில் அலி ரலியல்லாஹு அவர்கள் தம்முடைய பதவியை விட்டு கீழ் இறங்கி ஆக வேண்டும். ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட ஆட்சி பதவியை தன் மீது இறைவன் சுமத்திய பொறுப்பாக நினைத்து அதை முழுமையாக நிறைவேற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு முடிவுக்கு வருகிறார்கள். குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிப்பவர்களுக்கு இடம் தந்துவிடக்கூடாது. அவ்வாறு இடம் தருவது என்பது அல்லாஹ் தனக்கு வழங்கிய பொறுப்பை உதாசீனம் செய்துவிட்டதாக ஆகிவிடும் என்று கருதிய அலி ரலியல்லாஹு அவர்கள் இனி முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக, அதாவது அவர் செய்த குறுக்கு வழிகளுக்கு எதிராக போர் செய்தாக வேண்டும் என்ற முடிவுக்கு வர்றாங்க. எனவே அசத்தியத்தை ஒழித்து கட்டுவதற்காக ஒரு பெரும் படையை திரட்ட வேண்டும் என்று நினைத்து மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிறாங்க. இவர்களது அழைப்பை ஏற்று வெகு சீக்கிரமே 65,000 படை வீரர்கள் தயாராகிவிட்டார்கள். நடுவர்களின் தீர்ப்பு அறிவிப்பு செய்யப்பட்ட பின் அலி ரலியல்லாஹு அவர்களை நேருக்கு நேர் சந்திக்க கூச்சப்பட்டு அவர்களை சந்திக்காமலேயே அபு மூசா ரலியல்லாஹு அவர்கள் மக்காவுக்கு சென்று விட்டார்கள். பின் அங்கிருந்தபடியே தம்மை மன்னிக்கும்படி அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கடிதத்திற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பிய பதில் கடிதத்தின் சாராம்சம்தான் இது. பல பேர் மறுமையில் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பாழாக்கி விட்டார்கள். காரணம், அவர்கள் இந்த உலக ஆசையின் ஆசாபாசங்களில் வீழ்ந்து விட்டார்கள். ஆட்சி பதவியில் நான் ஒரு பிரச்சனை பொருளாக ஆக்கப்பட்டு விட்டேன். நிச்சயமாக முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை என்னை காட்டிலும் வேறு யாரும் விரும்பியிருக்க முடியாது. முஸ்லிம்களின் ஒற்றுமைக்காக நான் செய்யும் தன்னலமற்ற சேவைக்கு இறைவன் எனக்கு அளப்பரிய நன்மைகளை வழங்குவான் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அபு முசாவே, நீங்கள் சத்தியத்திற்கு எதிராக திரும்பிவிட்டீர், என்னை கைவிட்டு விட்டீர். நிச்சயமாக உம்மை காட்டிலும் துரதிருஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் நீர் நேர் வழியில் நடக்க இயலாமல் உமது அறிவு உம்மை ஏமாற்றிவிட்டது என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் பதில் கடிதம் அனுப்பிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் கார்ஜியாக்கள் மனம் மாறி அலி ரலியல்லாஹு அவர்களை கைவிட்ட நிகழ்வுகளையும் கார்ஜியாக்களுக்கு எதிராக நடந்த போரின் நிகழ்வுகள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.